சமீபத்துல ஒரு வைஷ்ணவ நண்பர் எங்கிட்ட கேட்டார், கயா ஸ்ரார்த்தம் பண்ணப்புறம் வருஷ திதி வந்து அந்த ஸ்ரார்த்தம் பண்ணணுமா அப்படின்னு. கண்டிப்பாக பண்ணணும். கயா ஸ்ரார்த்தம் பண்றதுனால 60 வருஷமான சிரார்த்த பலன்கள் வந்து அந்த கர்த்தாக்கு கிடைக்கிறது. தொடர்ந்து அந்த சிரார்த்தம் பண்றதுனால வருங்கால வம்சாவளி, வருங்கால சந்ததியினர் இந்த கயா சிரார்த்தத்தையும் தொடர்ந்து பண்ற சிரார்த்தத்தினுடைய பலன்களை பெறுகிறார்கள். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. தற்காலத்துல சில பேர் நேரம் இல்லை, பணப்பற்றாக்குறை அப்படின்றதுனால கயா சிரார்த்தம் பண்றதில்லை, பண்ணப்புறம் இந்த வருஷ சிரார்த்தத்தை பண்றதில்லை. இந்த நடைமுறை வந்து ரொம்ப தப்பு. அது வேதங்கள், ஸ்ரீ வைஷ்ணவ தீபிகை, அது பிறகு வாழ்நாள் முழுவதும் ஒருத்தர் சிரார்த்தம் பண்ணணும். எல்லா ஆத்மாக்களுக்குமே பிறந்த எல்லாத்துக்கும் விடுதலை உடனே கிடைக்கிறது இல்லை. அது எங்களுடைய தகுதி இருக்கு, அவாவா பண்ண புண்ணிய பலனுக்கு ஏற்ப ஏதோ ஒரு லோகத்துல இருக்கா, பித்ருலோகத்தையோ சந்திரலோகத்தையோ வித்யுத் லோகத்திலேயோ ஏதோ ஒரு லோகத்துல பித்து எங்கேயோ இருப்பா. எல்லாரும் மோட்சம் போனான்னு சொல்ல முடியாது, எல்லாரும் ஸ்ரீவைகுண்டம் போனான்னு சொல்ல முடியாது. சரி, ஸ்ரீவைகுண்டம் போயிட்டா அவளுக்கு ஏன் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. எங்க அப்பா புண்ணியம் பண்ணவர் இல்லையா, எங்க தாத்தா புண்ணியம் பண்ணவர் இல்லையா, அவர் மோட்சம் போயிட்டாக்கா அவருக்காக நான் எதுக்கு? அதுவும் இது ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, கயால சிரார்த்தம் பண்ணா ஸ்ரீவைகுண்டம் போவா அப்படின்னு. இது இரண்டுமே தப்பு. முதல்ல ஒரு பேசிக்கா எடுத்துப்போமே, ஒருத்தர் வந்து இறந்து போயிடுறார். அவருக்கு இந்த பூமியில இருக்க கனெக்ஷன் போகணும் அப்படிங்கிறதுக்காக, இந்த பூமியில இருக்க அதுக்காக 13 நாள் பண்ற காரியம், இந்த பூமிக்குரிய உடைமைகள் இருந்து எல்லாரையும் அவரை விடுவிக்கிறதுக்காக கிரியா இந்த அபார கைங்கரியம் பண்றோம். சரி, பண்ணப்புறம் ஒரு ஒரு அமாவாசையும் சங்கிரமணம், அப்புறம் வந்து கிரகணம், அப்ப எதுக்கு ஆவாக அப்படின்னு சொல்றோம்? திருப்பி அவளை எதுக்கு கூப்பிடுறோம் தர்ப்பணத்துல? எதுக்கு ஆவாகனம்? விஷயம் என்னன்னாக்கா, 3 தலைமுறைக்கு பண்றோம். நம்ம பெற்றோரோ தாத்தாவோ யாரானா அலைந்து திரிஞ்சிட்டு இருந்தா இந்த சிரார்த்தத்து மூலமா அவர்களுக்கு பலன் உண்டு. யாரும் எல்லாருமே பாதுகாப்பா போயிட்டா, மோட்சத்துக்கு போயிட்டா அப்படின்னா இருந்தாலும் வேல்யூ ஆடட் சிரார்த்தத்தினுடைய பலன் அப்படின்னு சொல்றா. இந்த சிரார்த்தம் பண்றதுனால ஏற்கனவே கயா சிரார்த்தம் பண்ணியாச்சு, நான் ஒரு நம்பிக்கையில இருக்க எல்லாருமே வந்து மோட்சம் அடைஞ்சாச்சு அப்படின்னு இருந்தாலும் சிரார்த்தத்தை தொடர்ந்து பண்றதுனால அதுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட சிரார்த்தத்தினுடைய முக்கியமான பலன்கள் வந்து போறது அப்படின்னு. நம்ம பித்ருக்களை எப்படி சொல்றோம்? வசுர் அப்படிங்கிறோம், ருத்ரா அப்படின்றோம், ஆதித்ய ரூபம் அப்படின்னு ஸ்வரூபம், இந்த 3 வடிவத்துல இந்த அக்னியை வளர்த்து கொடுக்கும்போது, இந்த ஹவிசை கொடுக்கும்போது அவளுக்கு போறது தவிர என்னன்னாக்கா, இதை ரெண்டா பிரிச்சு 2 2 2 6 கொடுக்குறோம், ஏழாவது யாரு கொடுக்குறோம் பாருங்க. இந்த 2 2 2 பிதா அப்புறம் பிரவிதாம், அந்த 3 அப்பா, தாத்தா, பெரிய தாத்தாக்கு. அப்ப ஏழாவது ஹவிஸ் யாருக்கு கொடுக்குறோம்னு பார்க்கணும். அந்த சிரார்த்தத்துல முகம் தெரியாத ஞாதிகளுக்காக கொடுக்கிறது. அது ஞாதா அக்ஞாதா பித்ருப்யஸ்யா யதா ஸ்வாஹா அப்படின்னு சொல்லி இந்த ஏழாவது ஆகுதிய ஹவிசோட சேர்ந்து யாருக்கு கொடுக்கிறோம் அப்படின்னா பல காரியங்களுக்காக கைவிடப்பட்ட கிரியா கைங்கரியம் இல்லாம நிறைய பேர் நம்ம கோத்திரத்துல இருக்கா இல்லையா, அவளுக்கு போறது, அந்த தயாதிகளுக்கு போறது. அந்த கோத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், அவளுக்கு போறது. நம்மளுடைய பாட்டன் பெற்றோர்கள் வந்து மோட்சத்துக்கு போயிருந்தாலும் இந்த ஞாதிகளுக்காக கொடுக்கிற ஏழாவது ஆகுதி அந்த ஹவிஸ் வந்து அவளுக்கு போறது, அதனுடைய புண்ணியா பலன் நமக்கு வருது. அது எப்படி அந்த புண்ணியா பலன் மாற்றப்படுகிறது அப்படின்னாக்கா, ஒருத்தர் தபால் ஒரு மணி ஆர்டர் கொடுக்கிறார், அவர் கொடுக்குற அதே பணம் அங்க போறது, ஆனா மதிப்பு போறது இல்லையா? அந்த மாதிரி இந்த மதிப்புகள் வந்து கண்டிப்பாக போறது அப்படின்னு புண்ணியா பலன்கள் போறது அப்படின்னு. இந்த 3 ஸ்டேஜ்ல வந்து சிரார்த்தம் பண்றாங்க. ஒண்ணு வந்து அக்னி ஸ்வரூபம், அடுத்தது பிராமண போஜனம், மூணாவதாக பிண்ட பிரதானம் பண்றோம். இந்த அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அந்த அன்னமானது பித்ரு சீஷம் அப்படின்னு ஆகுது. அந்த பித்ரு சீஷத்தை எடுத்துக்கிறதுனால அவளுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கிறது அப்படின்னு. கயா சிராத்தத்துக்கு வருவோம். எங்க சிராத்தம் பண்ணாலும் கயால நடக்கிறது நினைச்சுன்னு தானே பண்றோம். அப்போ சிராத்த வைபவத்தை ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் இந்த வார்த்தையை சொல்றோம், கயால இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி பித்ருலோகத்துல சஞ்சரிக்கும் ஆத்மாக்களை வந்து விடுவிப்பதற்காக இதை பண்ணாலும் பல வழிகளில் இது வந்து இந்த பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கிறது. மகாவிஷ்ணுனுடைய தாமரை பாதங்கள் அமைந்த புனித இடமான விஷ்ணு பாதம் அங்க பண்றது இந்த அலைந்து திரிந்து இருக்கும் ஆத்மாக்களை வந்து விடுவிக்கிறதுக்கு முக்கியமானது. ரெண்டாவதாக கயால செய்யப்படுற சிராத்தம் 60 வருஷங்கள் சிராத்தம் செய்யப்படக்கூடிய பல மதிப்பை கொடுக்கிறது. மூன்றாவதாக இங்குள்ள சிராத்தம் பல நன்மைகள் இருக்கிறதுக்கு. பிரிந்த ஆத்மாக்கள் வந்து இறுதி இலக்கை அடைந்திருத்துன்னு வச்சிருந்தாலும் அந்த உச்ச சக்தியோடு இருந்தா சிராத்த பலன்கள் அந்த கோத்திரத்தில் இருக்க காருண்ய பித்ருக்களுக்கு அனுப்பப்படும். இந்த காருண்ய பித்ருக்கள் வந்து பிண்டம் பெறறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னாதான் சொல்லணும், யாரோ ஒருத்தர் இருப்பா அந்த அது வந்து இந்த காருண்ய பித்திருக்களுக்கு போகும்போது அந்த தலைமுறைக்கு புண்ணிய பலமாக வரும். அஸ்மத் குலம் பிரசூதாதம் ஹயம் பிண்டம் ஸ்வதா நமஹ அஸ்மத் குலம் அபிவர்த்ததாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்றோம். அப்போ இந்த தொடர்ந்து பண்றதுனால அதனுடைய பலன்கள் வந்து வம்சாவளியினருக்கும் சந்ததியினருக்கும் இவருக்குமே கிடைக்கும், பண்றவருக்குமே கிடைக்கும். இது எவ்வளவு தூரம் உண்மை அப்படின்னு ஒரு கேள்வி வரும் நமக்கு. நானா சொல்லலை, இது பகவத்கீதையை எடுத்துப்போம். பகவத்கீதையில வந்து நம்பிக்கை மீது நான் மேற்கோள் காட்டக்கூடிய ஒரே ஆதாரம் வந்து அதுதான்.
சம்சயத்மா வினஷ்யதி அப்படிங்கிற பகவான் பகவத்கீதையில 4வது அத்தியாயத்துல 40வது ஸ்லோகம் பகவான் சொல்றார், சந்தேகப்படுபவன் அழிவுக்கு செல்கிறான் அப்படின்னு. இதை சொல்லும் போது அஷக்தா தனாஷ்சா அப்படின்ற வார்த்தையை போடுறார். அதாவது ஸ்ரத்தை இல்லாதவர். பகவத்கீதையில 9வது அத்தியாயம் 3வது ஸ்லோகத்திலையும் பாருங்க, அஷக்தா தானக புருஷாக நிவர்த்தந்தே மிருத்யு சம்சார வர்த்மனி அப்படிங்கிறார். நம்பிக்கை இல்லாத மனிதன் அழிந்து போய் மீண்டும் மீண்டும் இந்த டிரான்ஸ் மைக்ரேஷன் அப்படின்ற சுழற்சியில வரான் அப்படின்னு. உண்மையில இது ஒரு எச்சரிக்கையோட நம்மளை பயமுறுத்துறாருன்னு சொல்லணும் பகவான். அந்த நேரத்துல இரக்கத்தோடனும் சொல்றாரு, நம்ம தவறா போயிடக்கூடாது அப்படின்னு. அதை நம்ம வந்து அனுமதிக்க கூடாது. சிந்தனையில வந்து அசைக்க முடியாத நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நம்ம பித்ருக்களுக்கோ தந்தைக்கோ தாய்க்கோ வருடாந்திர சாதம் பண்ணும்போது கயா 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 தித்வா அப்படின்னு 3 தடவை சொல்லி கயா கஷேத்திரம் பக்கம் சில அடிகள் நடக்கிறோம். கயாவின் தெற்கில் வசிப்பவர்கள் வடக்கு திசையை நோக்கி நடப்பார்கள். இப்படி 60 வருஷ பலனும் கிடைக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து பண்றது வம்சாவளியினருக்கும் நம்மளுடைய சந்ததியினருக்கும் பலன்களை கொடுக்கும், அளவிட முடியாத பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ற. வைதிக நம்பிக்கையை விட்டுடுங்க. இந்த பிராமண சமுதாயத்துல நம்மளுடைய மனுஷால வந்து ஒரு ஆதரிக்கிறதுக்கு இது ஒரு ஆதரவான ஒரு முறைன்னு சொல்லணும். பிச்சைக்காக பவதி பிக்ஷாந்தேகின்னு கையை நீட்ட முடியாம வறுமை கோட்டுக்கு கீழே எத்தனையோ பேர் இருக்கா பிராமணர்கள், ஆயிரக்கணக்கான இருக்கா. குறைந்தபட்சம் அவருடைய நலனுக்காக பொருளாதார நிலையில இருக்கவா வந்து இந்த ஆதரவற்ற பிராமண சகோதரத்துக்கு வாழ்வாதாரம் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கலாம் இல்லையா? அதனால தொடர்ந்து சிராதம் பண்ணணும். தீர்த்த சிராதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கயா சிராதம் வாழ்க்கையில ஒரு நாளானா பண்ணணும். பண்ணப்புறம் திதியோ சிராதத்தையோ நிறுத்தக்கூடாதுன்றது பகவத்கீதையில அடியேன் மேற்கோள் காட்டினது யாரையும் ஒரு புண்படுத்துவதற்காக இல்லை. வைஷ்ணவ தீபிகையிலையும் சொல்லியிருக்கு, பகவானும் சொல்லியிருக்கார், நம்மளுடைய சிராத்த மந்திரத்திலையும் இருக்கு. இப்படி எதுக்காக இதை நிறுத்துறதுன்னு சொல்லப்படுறதுக்கு ஒரு ஆதாரம் இல்லை. அப்படி ஆதாரம் யார்கிட்ட இருந்தா அந்த ஆதாரத்தை காண்பிக்குமாறு அடியேனை கேட்டுக்கிறேன். ஏன்னா பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் இருக்கு, பண்ணக்கூடாதுன்றதுக்கு ஆதாரமே இல்லை. அது அடியனுடைய ஒரு தாழ்வான ஒரு வேண்டுகோள்.